மனித உயிர்களை காக்கின்றவர்கள் மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள், செவிலியர்கள். நாங்கள்லாம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக, மக்கள் பிரதிநிதியாக இருப்போம். எங்கள்கிட்ட பல்வேறு அழைப்புகள் வரும். அதுவும் இரவு நேரத்தில் அழைப்புகள் வரும்போது பன்னிரெண்டு மணி ஒரு மணி வரை எங்களுக்கு தொடர்ந்து அழைப்புகள் வரும். இரவு நேரத்தில் எவ்வளோ நேரமானாலும் நாங்கள்லாம் அழைப்பு எடுத்துருவோம். பெரும்பாலும் வர்றது ஆக்சிடென்ட் கேஸ் தான் வரும். விபத்தில் அடிபட்டுட்டாங்க, பன்னிரெண்டு மணிக்கு ஒரு அழைப்பு வரும், விபத்தில் அடிபட்டுட்டாங்க அப்படின்னு வரும். சில பாய்சன் கேஸ் வரும், நீங்கள் டாக்டர்கிட்ட சொல்லுவாங்க. நாங்கள் அங்கே இருக்கிற மருத்துவர்களை தொடர்பு கொண்டு இது மாதிரி வந்திருக்காங்க பார்த்துங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் தொடர்ந்து அவங்களை ஃபாலோ பண்ணுவோம். ஆரம்பத்தில் நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம், மருத்துவர்கள்ட்ட சொல்லுவோம். மருத்துவர்கள் பார்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு எங்களை கூப்பிடுவாங்க. சார் நீங்கள் பார்த்துட்டு பேஷண்ட் எப்படி இருக்காங்க, பேஷண்ட்டோட ஹிஸ்ட்ரியை சொல்லுங்கன்னு சொல்லுவோம். சார் ஒரு கால் மணி நேரம் கழிச்சு கூப்பிட்றேன் சார். பார்த்தா அவர் கேட்கறது அங்கே இருக்கிற செவிலியர்கள் தான் கூப்பிட்டு, என்னம்மா அந்த பேஷண்ட் எப்படி இருக்கிறாங்க. ஒரு நாள் அந்த வார்டில் இருக்கேன்னு ஒரு மருத்துவர் சொல்கிறார். நான் பேஷண்ட்டோட பேரை சொல்கிறேன், எப்படி இருக்கிறாங்கன்னு. அவர் ஃபோனில் எங்கள் லைனில் வச்சுட்டு அந்த சிஸ்டரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி, அம்மா அந்த பேஷண்ட் எப்படி இருக்காங்கன்னா அவங்க பேஷண்ட் பேரை சொன்னாலும் பேஷண்ட்டோட ஹிஸ்ட்ரியை முழுமையாக சொல்கிறாங்க. ஆக ஒரு மருத்துவர்களுக்கு எல்லா வகையிலும் துணையாக இருக்கிறது செவிலியர்கள் தான்.